ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். ஆரம்பத்திலே ஒரு கேள்வி எல்லாரும் கேட்குறாங்க, அதாவது பேசுகிறதுக்கு முன்னாடியே, சார் நான் லோன் வாங்கிட்டேன், கட்ட கட்டிக்கிட்டு இருக்கேன், பட் எங்களுக்கு என்ன சார் பிரச்சனை வரும், ஏன்னா வர மாதம் எங்களால் கட்ட முடியாது போல் இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, வங்கி கடன் வாங்கியவங்க, அது even credit card, personal loan எதுவாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு முதல்ல வர பிரச்சனை வந்து இந்த டியூ சரியாக கட்டுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் டியூவை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மொதல் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது டெலிகாலர் தான் ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க. என்னங்க உங்கள் லோனை கட்டலை, ஒரு நாள் டிலே ஆகிடுச்சு, ரெண்டு நாள் டிலே ஆகிடுச்சு, உங்கள் இசிஎஸ் பாஸ் ஆகிடுச்சு, உங்களுக்கு வந்து ஃபைன் வரும், அது வரும், இது வரும்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கட்டிடுவாங்க. சரி, அதாவது சில பேர் வந்து கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஃபோன் கால்ஸ் தான் ரெகுலராக வரும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரீசெண்டாக தான் ஆரம்பிப்பாங்க. இன்டீசெண்டாக பேசுகிற நிறைய பேர் இருக்கிற நிறைய பேங்க் இருக்குது. இதில் பார்த்துட்டிங்கன்னா டிஃபால்ட் டேட் முடிஞ்ச உடனே கொஞ்சம் அந்த முப்பது நாள் தாண்டி திருப்பி ஃபஸ்ட்டு வரத்துக்குள்ளே உங்கள்கிட்ட எப்படி இருந்தாலும் வாங்கிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு திறமையான டெ டெலிகாலர்ஸ் இருக்கிறாங்க, டார்ச்சர் கொடுத்தே வாங்குற அளவுக்கு. அதில் பார்த்துட்டிங்கன்னா ஜென்யூன் பேங்க்கு, அன்ரெகனைஸ்ட் ஆப், இதை ரெண்டுத்தையுமே எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க. இப்போ ஜென்யூன் பேங்க்குன்னு சொல்கிற லிஸ்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக ஒரு பேங்க் இருக்குதுன்னா அதோட ஃபீட்பேக் தான் பார்க்கணும். இப்போ அந்த ஜென்யூனாக இருக்கிற பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மோஸ்ட் ஃபினான்ஷியல் கம்பெனியாக இருக்கும். அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அது பேரில் அலிகேஷன் அவ்வளோவா இருக்காது. ஏன்னா அவங்க ப்ராப்பராக வந்து லீகலாக டீல் பண்ணுறாங்க, அதே போல் ப்ராப்பரான வழியில் கடனை கொடுக்குறாங்க, ப்ராப்பராக வாங்கலாம்னு சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரெகனைஸ்டாக கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட ஆர்பிஐ பதிவு செய்யப்பட்ட எல்லாமே கண்டிஷன் இருக்கக்கூடிய ஒரு ரினோடு பேங்க், பேரை சொன்னாலே தெரிகிற அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி பேங்க்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு மாதம் வந்து பெருசாக நினைக்க மாட்டாங்க. சில அல்ப பேங்க் இருக்குது, அவங்க தான் அண்டர் அன்ரெகனைஸ்ட் ஆப். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கால்ஸ் மேலே கால்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஜென்யூனாக பார்த்தீங்கன்னாக்கா ஜென்யூன் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெஃபரன்ஸ் நம்பருக்கு, இந்த ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு, இந்த ஆஃபீஸு, ஸோ இவங்கள மாதிரி ஆளுங்களுக்குலாம் அவங்க கால் பண்ண மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெகனைஸ்டு பேங்க் வந்து கஸ்டமர்கிட்ட மட்டும்தான் டீலிங் வச்சுப்பாங்க. ஏன்னா அந்த ரெகனைஸ்டு பேங்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக அந்த டீலிங் இருக்கிற கா அந்த மெயினாக கிளைண்ட்ஸுக்கு தான் அவங்க வந்து லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. Personal loan, credit card, business loan, அது எல்லாம் பண்ணுவாங்க. அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட அந்த அந்த டீலிங் பார்த்தீங்கன்னா அந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருக்குன்ற மாதிரி அந்த டீலிங் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஒரு மாதம் போனால் கூட ரொம்ப பெருசாக ஒன்றும் அந்த த்ரெட்டனிங் இருக்காது. இந்த அன்ரெகனைஸ்டு ஆப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அந்த அன்ரெகனைஸ்டு ஆப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஆப் வந்து ரொம்ப ஒரு குறைந்த முதலீட்டில் இப்போ ஆரம்பிக்கிற ஆப்லாம் இருக்கும். அவங்க லோனோட பார்த்தீங்கன்னா கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து தான் கொடுப்பாங்க, அதிகபட்சம் ஒரு லட்சம் வரைக்கும் தான்.
அது அந்த மாதிரி கொடுக்குற அந்த ரக அந்த ஆப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான டெலிகாலிங் வச்சுருப்பாங்க. ஒன்று அவங்களுக்கே சொந்தமான டெலிகாலிங், இன்னொன்று பார்த்தீங்கன்னா குரூப் ஆஃப் டெலிகாலிங். இந்த குரூப் ஆஃப் டெலிகாலிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நாலஞ்சு சின்ன பேங்க்கெல்லாம் சேர்ந்து ஒரு டெலிகாலிங் சர்வீஸ் இருக்கும். ஒரு இருபது பேர், முப்பது பேர், ஒரு ஐம்பது பேர் வேலை செய்கிற இடத்துல அந்த ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இவங்க கிட்ட இருந்தால் டிஃபால்டர்ஸ் கிட்ட பணம் வர வேண்டியிருக்கு, இவங்களுக்கு ஃபோன் போட்டு நீங்கள் பணத்தை வாங்கி கொடுங்க, இவங்களுக்கு இத்தனை பர்சன்ட் கமிஷன் சொல்லிவிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பேங்க் பேர் சொல்லுவாங்க, நாங்கள் இருந்து பேசுகிறோங்கன்னு சொல்லி. அவங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் இருக்கும். அதில் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா அது ஒரு சிஸ்டத்தில் கனெக்ட் ஆகி ஒரு சர்வரோட கனெக்ட் ஆகிருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகனைஸ்டாக ஒரு நம்பர்ஸ் வச்சுருப்பாங்க. ஒரு குரூப் நம்பர் ஒரு நூறு நம்பர் கிட்ட இருக்கும். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா இதுவே ஒரு சிஸ்டத்தில் எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு காலையை வந்து பிரித்து பிரித்து கொடுக்கும். இந்த கால் போட்டு இந்த காலில் பேமெண்ட் ஆகலைன்னா அந்த கால் இன்னொருத்தர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், திருப்பி இன்னொருத்தர் பேசுவாங்க, திருப்பி திருப்பி இன்னொருத்தர் பேசுவாங்க. ஸோ அந்த குரூப் ஆஃப் டெலிகாலிங்கிறது பார்த்தீங்கன்னா பத்து பேங்க் இருபது பேங்க் சேர்ந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து இந்த இங்கே எந்தெந்த பேங்க்கில் பேமெண்ட் ஆகிடுதோ உங்களுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து அந்த பேமெண்ட்டுக்கு தகுந்தாப்புல அவங்களுக்கு வந்து இது கிடைக்கும், இன்சென்டிவ் கிடைக்கும். ஸோ இப்படிப்பட்ட குரூப் ஆஃப் டெலிகாலிங் இருக்குது. அதாவது சில பேங்க் பார்த்து பர்ஃப ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லணும்னா ஒரு பேங்க் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட டெலிகாலிங் பண்ணியே பேசியே பணத்தை வாங்க ப்ரிஃபர்னு ஒரு ஆப் தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து கிளைண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து ரெண்டு பேரோட தொல்லையை தாங்க முடியல சார். ஒன்று நவி ஃபின்சர்வு, நாவி ஃபின்சர்வுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் சரி இந்த ப்ரிஃபர்ன்ற ஆப்பும் சரி, இந்த ரெண்டு பேருமே வந்து ஃபோனை போட்டு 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 ரொம்பவும் டார்ச்சர் கொடுக்குறாங்க, வேலையே செய்ய முடியல சார், எங்கேயும் உட்காரவே முடியல. அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா வச்சுங்களேன், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஆன் பண்ணால் மொதல் காலே அவங்க கால் தான் வருது, அது எப்படி தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்றாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்ரெகனைஸ்ட் ஆப் இவ்வளோ கால்ஸ் பண்ணுறத வந்து இந்த கவர்மெண்ட் வந்து கவனிக்கல, கவனிக்க மாட்டேங்கிறாங்க. Reserve Reserve Bank of India norms and ரெகுலேஷன்ஸில் கிளியராக சொல்லியிருக்காங்க, இத்தனை மணிக்கு தான் ஃபோன் பண்ணணும், இவ்வளோ நேரத்தில் தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டைமிங் டியூரேஷன் இருக்குது, அந்த டைமில் தான் நீங்கள் ஃபோனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எத்தனை கால் பண்ணணுன்றதை வந்து அவங்க குறிப்பிடல. இப்போ அதனால் என்ன ஆகுதுன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு கால் வருது. குறிப்பாக அந்த ப்ரிஃபர்ன்ற ஆப்லேயும் இந்த நாவி ஃபின்சர்வுன்ற அந்த ஆப்லேயும் இந்த ரெண்டு ஆப்லேருந்து பண்ணுறது தான் கால்ஸ் அதிகம். சரி, இவங்களுக்கு பெரிய ஆஃபீஸ் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் பெரிய ஆஃபீஸ் இருக்க மாதிரி தெரியல, ஒரு ஆஃபீஸ் மாதிரிலாம் வச்சுக்க மாட்டாங்க. இந்த டெலிகாலிங் சர்வீஸ் தான் அவங்க டார்கெட் பண்ணுறது. உங்களோட ஃபோன் நம்பர் மட்டும் கிடையாது, அங்கே தான் நீங்கள் பார்க்கணும். உங்கள் ஃபோன் நம்பர் கூட லிங்க் ஆகிருக்க நம்பர்ஸ். எனக்கு தெரிஞ்சு எப்படி இதை வந்து ஒரு ஒரு வேலை செய்கிற நபர் சொன்னார், உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கும்போது சின்னதாக ஒரு பிடிஎஃப் ஃபைல் அவங்ககிட்ட இருக்குது. அந்த ஃபைலில் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் லோன் வந்து அந்த இது பண்ணுறீங்களா, இந்த எடுக்கும்போது அசஸ் அசஸ்ன்னு கொடுக்குறீங்க இல்லையா, அந்த அசஸில் கொடுக்கும்போது கான்டாக்ட் அசஸ்ன்னு கொடுத்த உடனே அவன் என்ன பண்ணுறான்னா, உங்களோட ஃபோனில் சேவ் ஆகிருக்கிறது உங்களுக்கு போகாது, உங்கள் இமெயில் ஐடியில் சேவ் ஆகிருக்கிற நம்பர்ஸ் உங்கள்கிட்ட போயிடும். எப்போவுமே ஃபோனில் நீங்கள் சேவ் இந்த இந்த காலகட்டத்தில் சிம்லேயோ ஃபோன்லேயோ யாரும் சேவ் பண்ணுறதில்ல, ஃபோனை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ஏன்னா ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா இப்போ ஐஃபோன் ஒரு மாடல் வருது, அடுத்தது விவோவில் ஒரு மாடல் வருது, ஒன் ப்ளஸில் வருதுன்னா அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பெரும்பாலும் இமெயில் ஐடியில் சேவ் பண்ணிடுறாங்க. எந்த ஃபோனில் போட்டாலும் இமெயில் ஐடியில் சேவ் பண்ணாக்கா உங்கள் நம்பர் அப்படியே இருக்கும். அதனால் அப்படி சேவ் பண்ணிக்கிறாங்க. சிம்மில் சேவ் பண்ணுற காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ சிம்மில் யாரும் சேவ் பண்ணுறதில்ல, ஃபோன்லேயும் யாரும் சேவ் பண்ணுறது. சப்போஸ் ஃபோனே வந்து உடஞ்சோ இல்லை வந்து மதர் போர்டு போயிடுச்சுனால நம்பர் எடுக்கிறது கஷ்டம். அதனால் இமெயில் ஐடியில் சேவ் பண்ணிக்கிறாங்க. அந்த இமெயில் ஐடியில் எந்த குறிப்பிட்ட ஐடியில் எடுக்கிறீங்களோ அந்த நம்பர் எல்லாமே போயிட்டு அங்கே பிடிஎஃப் ஃபைலாக சேவ் ஆகிடுது. இப்போ இதனால் என்ன நடக்குதுன்னா அந்த பிடிஎஃப் ஃபைலு அவங்களுக்கு இருக்கிறதுனால உங்களோட நம்பரில் என்னென்ன சேவ் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு போயிடும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரெஃபரன்ஸ் நம்பர்னு கொடுத்துரு கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் இந்த ஃபோன் லோன் எடுக்கும் போது ஏதாவது நம்பர் கேட்பாங்கன்னு வச்சுங்க, அது நம்ம இன்னொரு நம்பர் கூட ஆல்டர் நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஆனால் வேணுன்ட்டே இவங்க இருக்கிற நம்பர் எல்லாத்தையுமே ட்ராக் அவுட் பண்ணி அவங்கெல்லாம் வந்து ஃபோன் பண்ணுறது இவங்க ஆஃபீஸ்லேருந்து, இந்த மாதிரி இங்கே ஒரு காரணம் எங்கே போயிட்டான்னு தெரில, உங்கள் நம்பரை ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு ஆரம்பிக்க வேண்டியது. இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் ஒரு ரெகனைஸ்ட் ஆப்பு தான். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்பிஐ கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி ஆக்ட் கீழே ரெஜிஸ்டர் பண்ணி ஆர்பிஐயோட கண்ட்ரோல் கீழே இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். ஆனால் இவங்க வந்து மென்டல் டார்ச்சருங்கிறத வந்து இப்போ சமீபத்தில் ரொம்ப அதிகரிக்குது. இந்த மென்டல் டார்ச்சர், அவங்க கொடுக்குற டார்ச்சர் வந்து ரொம்ப ரொம்ப மென்டல் டார்ச்சர். இப்போ பணம் கட்டுறேன் கட்டலை அது ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி ஒருத்தர் நான் நான் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போல்லாம் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இருக்கும் எஸ்பிஐ கார்ட்ஸ் அப்பயும் இருந்தது. சில வங்கிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜி மணி இவங்கெல்லாம் கார்ட்ஸ் இருந்தது. இன்னும் நிறைய ஸ்டாண்டர்ட் சார்ட்டர் கார்ட்ஸ் இருந்தது. பட் இவ்வளோ டெலி என்ன அதுக்கு ஒரு முக்கிய காரணம் செல்ஃபோன் இந்த அளவுக்கு இல்லை. அப்போது அப்போ பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ்னு ஒன்று இருந்தது, மொபைல் டெலிஃபோனிக் சர்வீஸ்னு வந்த புதுசுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஃபோன் ஐநூறுரூவா கிடைக்கும், ரிலையன்ஸ் கிடச்சிது. ஸோ அந்த மாதிரி ஃபோன் வரும்போது ஃபோன் நம்பர் மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு நம்பர் சில பேர் வச்சிருக்கவங்க ஆர்பிஜிலேருந்து வச்சிருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ டெலிகாலிங்கில் பண்ணி கேட்கவே மாட்டாங்க. டெலிகாலிங்கில் நம்பருக்கு வந்து ரெஃபரன்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். பட் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் ஈஸியாக உங்களோட பர்சனல் விஷயத்தை மொத்தமே எதிர்ப்பு எடுக்க முடியும். அசஸ் கொடுத்தீங்கன்னா கேலரிக்குள்ளே போயிட்டு ஃபோட்டோவே தூக்க முடியும். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு இந்த காலகட்டத்தில் முதல் பிரச்சனை நான் ஆரம்பித்தேன் பார்த்தீங்களா. இந்த கேள்விக்கு கொஞ்சம் பெருசாக பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். முதல் பிரச்சனை உங்களுக்கு வர்றது வந்து டெலிகாலிங் தான். பட் இந்த டெலிகாலிங் வந்து எந்த விதமான எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது. இவங்க ஒன்லி மென்டல் டார்ச்சர் மட்டும்தான். நிறைய பேர் இப்போ நினைக்கிறது என்னென்னா, இதோ டெலிகாலிங் பண்ணிட்டாங்களே நம்ம என்ன பண்ணுறது, இதுதான் பேங்க்கோ இதுதான் பேங்க். சத்தியமாக அவங்களுக்கும் பேங்க் எந்த சம்மந்தமே கிடையாது. முதல் பிரச்சனை அவங்க வந்து அந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறது தான், லோன் கட்டலைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சரி இவங்களை எப்படியாவது கட்ட வைக்கணும் அவங்க பார்ப்பாங்க. இவங்க இதுக்கும் பயப்படாமல் இருந்தாங்கன்னா ரெஃபரன்ஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறது, ரெஃபரன்ஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட மிரட்ட வேண்டியது. இப்போ இதே மாதிரி போயிட்டு இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சரிப்பா கம்மி. ஏன்னா இதில் என்ன ஒரு பிரச்சனை இவங்க வந்து பெருசாக சாதிக்கிறாங்கன்னா இந்த சின்ன சின்ன ஆப்பில் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கம்மியாக இருக்கும். அதே அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா பெரிய பேங்க்கில் எடுத்துருப்பீங்க, சின்ன பேங்க்லேயே எடுத்துருப்பீங்க, ஆப்லேயே எடுத்துருப்பீங்க, எல்லாம் வரிசையாக அப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு பெரிய ஒரு ரினோட் பேங்க்கில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பார்த்தா முடிகிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஆப்பில் முடியும், இல்லை கடைசியாக வந்து கிரெடிட் பில்லில் முடியும், இல்லை கடைசியாக வந்து ஒரு மோபிக்விக்கில் முடியும். பார்த்தா அப்படி அந்த மாதிரி ஒரு அசெண்டிங் ஆர்டர் டிசெண்ட் ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கடைசியில் முடியாத சின்ன ஆப்பாக தான் இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு இரண்டாயிரத்துக்கோ மூவாயிரம் அதிகபட்சம் இவங்களோட லோன் பார்த்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டெல்லாம் இருக்காது, ஒரு பத்தாயிரத்துக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா அவன் அவ்வளோதான் கொடுத்துருப்பான், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டான். இந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒழுங்காக கட்டிட்டுனா ரெண்டு லட்சம் கொடுப்பான், மூணு லட்சம் கொடுப்பான். மேக்ஸிமம் ப்ரிஃபரில் ஒரு லட்சம் தான் இருக்கிறதே பெரிய விஷயம். அவன் அவ்வளோதான் கொடுப்பான், ஒரு லட்சம் ஒன்றே கால் லட்சம் அவ்வளோதான் கொடுப்பான், இல்லை ஒரு ஐம்பதாயிரத்தில் ஆரம்பிப்பான். ஸோ இஎம்ஐ கம்மியாக இருக்கும். கம்மியாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறோம், சரி கட்டிடுவோம், பையன் தொல்லை தாங்க முடியல கட்டிடுவாங்க. ஸோ அவன் சாதிச்சிருவான். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரிஃபர் பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் லோன் அவன் கலெக்ஷன் பண்ணிடுறான். எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஒரு இந்த ஃபோன் கொடுக்குற இந்த டார்ச்சர் தான். இந்த ஃபோன் டார்ச்சர்லேயே அவன் வந்து இந்த லோனை கலெக்ஷன் பண்ணிடுறான். அதனால் இந்த கேள்விக்கு உண்டான பதில் என்னதுன்னா, அதாவது வங்கி கடன் பெற்றவர் எதிர்கொள்ள வேண்டிய முதல் பிரச்சனை இந்த டெலிகாலர்ஸ் தான். இந்த டெலிகாலர்ஸு சட்டப்படியான விளைவெல்லாம் ஏற்படுத்த முடியாது. இவங்க உங்களை பயமுறுத்தி ரிலேட்டிவ்க்கு ஃபோன் பண்ணுறேன், இவங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறேன், உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறேன், தம்பிக்கு ஃபோன் பண்ணுறேன், இந்த மாதிரி சொல்லி உங்களை திட்டனிங் பண்ணி நீங்கள் வந்து சின்ன அமௌண்ட்டாக இருக்கிறதுனால சரி சின்ன அமௌண்ட்டு தானே கட்டிடுவோன்னு சொல்லிட்டு இந்த ஆப் லோன்கள் பெரும்பாலும் பார்த்தா ரினோட் பேங்க்ஸில் அவ்வளோ கால்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு நாள் இரநூறு முந்நூறு கால்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அவங்க ஏகப்பட்ட பேருக்கு லோன் கொடுத்துருப்பாங்க. ஒருத்தருக்கே இரநூறு கால் பண்ணிட்டாங்கன்னா அப்போ அடுத்தடுத்த காலுக்கு நம்ம சும்மா ரிமைண்டர் பண்ணுறதுக்கு ஒரு கால் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ரினோட் பேங்க்ஸுங்கிறது உங்களுக்கு தெரியும், என்னென்ன பேங்க்குன்னு ஓரளவுக்கு தெரியும். அவங்க அந்த ஆப் லோன் தான் இந்த டார்ச்சர். இந்த பார்த்த வரைக்கும் ஏன்னா அவங்களுக்கு ஆஃபீஸ் கிடையாது, கலெக்ஷன் ஏஜென்ட்ஸும் கிடையாது. இப்போ ப்ரிஃபர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் பெங்களூரில் தான் ஃபோன் பண்ணுவான். நாவி பின்சர்வ்னா அவன் பெங்களூரில் தான் ஃபோன் பண்ணுவான். கிரெடிட் பின்னா அவன் பெங்களூரில் தான் ஃபோன் பண்ணுவான். இவங்க எல்லாருமே பெங்களூர். ஏன்னா பெங்களூரை பொறுத்த வரைக்கும் டெலிகாலர்ஸ் வந்து ஈஸியாக கிடைப்பாங்க. அங்கே ஆப்பர்ச்சுனிட்டி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகம். அதுவே எலக்ட்ரானிக் சிட்டின்னு வேறு சொல்கிறோம். ஸோ அங்கே நிறைய பேர் வந்து வேலை செய்கிறாங்கன்றதுனால டெலிகாலர்ஸை ஈஸியாக வந்து மோப்பம் முடிச்சு அவங்க வேலைக்கு எடுத்துக்கிறது, அவங்க வேலைக்கு எடுத்து இந்த மாதிரி வேலைகள்லாம் ஈடுபடுத்துறது. சரி, அதாவது இதில் என்ன பிரச்சனைனா இந்த டெலிகாலர்ஸு ரிப்பீட்டடாக சொல்கிற வார்த்தை, லிங்க் அனுப்புகிறேன், பணத்தை சென்ட் பண்ணுங்கள், எதோ பேசலாம் கண்டுக்க மாட்டாங்க. நீ கட்டுங்க சார் வெயிட் பண்ணுறேன், கட்டுங்க சார் வெயிட் பண்ணுறேன், இதுதான். இது இந்த வார்த்தையை வந்து ஒரு தடவை ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு மிருகத்துக்கிட்ட ஒரு வார்த்தையை ஒரு விஷயத்தை திருப்பி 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 கோபம் வரும், மனுஷனுக்கு வராதா? இவங்க சொல்லி சொல்லி தூண்டுறது. அதாவது வந்து இந்த மாதிரி கட்டுங்க, லிங்க் அனுப்புகிற சென்ட் பண்ணுங்க, லிங்க் அனுப்புற சென்ட் பண்ணுங்க. இதே தலைவலியிலே முக்கால்வாசி பேர் கட்டிடுறதும் உண்டு. இதை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா சிம்பிளாக ஒன்று சொல்லிடுறேன். அதாவது வங்கி கடன் பெற்றவர்கள் முத முதல்ல சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா டெலிகாலர்ஸ் தான். இதை எதிர்க்கிறதுக்கு நல்ல மனோதிடம் வேணும், அதை தான் நான் சொல்லுவேன். அதை வந்து நான் பேசுனீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையில் தவி தவிர்க்கலாம். நான் அதுக்காக வந்து அவங்களை கட்ட வேணாம்னு சொல்ல வரல, நீங்கள் பணம் கட்டுங்க. பட் இந்த டார்ச்சர் கொடுக்கும்போது எந்த அளவுக்கு அவங்க வந்து தயாராக இருக்காங்கன்றதை நான் பேசுனதை வச்சு தெரிஞ்சிருப்பீங்க. அது எந்த லெவலுக்கு இறங்கினாலும் சரி, உங்கள் எந்த அளவுக்கு உங்கள் பதில் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க இருக்கும். ஸோ இங்கே லோன் எடுக்கிறவங்க அந்த ஃபோனை கொடு நம்பரை கொடுக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொடுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல பதிவில். இன்னொரு விஷயம், இன்னொரு சேனல் இருக்குது, லிங்கில் கொடுத்துருக்கேன். ஏன்னா பேங்கை பற்றி ஓப்பனாக பேசுகிறதுனால நிறைய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியிருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்னொரு சேனலோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அந்த சேனல் லிங்க் பண்ணிங்க, அதுலேயும் வீடியோ போடுறேன், அதுலேயும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.